DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வந்தனங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று மன்னனின் மதிப்பு என்ற தலைப்பிலே சில ஒரு சிறு கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என நினைக்கின்றேன். எங்கள் எல்லோருக்கும் அந்த முல்லாவை தெரியும். அந்த துருக்கி மன்னன் ஒரு முறை இந்த முல்லாவுடன் சேர்ந்து தன்னுடைய அரண்மனை தோட்டத்திலே, இந்த பூந்தோட்டத்திலே உலாவிக் கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறு உலாவிக் கொண்டிருக்கும் போது இந்த மன்னன் முல்லாவிடம் சொல்கின்றார், நீங்கள் ஆட்களை பார்த்தவுடன் அவர்களுடைய பெருமதியை நீங்கள் மதித்து கூறுவதாக எல்லோரும் கூறிக்கொள்கின்றார்கள். ஆளை பார்த்தவுடன் ஆள் அவர் எப்படியானவர், அவருடைய பெருமதி என்ன என்பது எல்லாம் உங்களால் கூற முடியும் என்று சொல்லி எல்லோரும் கதைக்கிறார்கள். அது உண்மையா என கேட்கின்றார். அப்பொழுது முல்லா சொல்கின்றார், இறைவனின் அருளால் அவ்வாறு நான் செய்வதாக எல்லோரும் கூறிக்கொள்கின்றார்கள் என்று தன்னடக்கமாக அதனை கூறுகின்றார். அப்பொழுது இந்த அரசன் சொல்கின்றார் இந்த முல்லாவிடம், அப்படியானால் எனது பெருமதியை உம்மால் கூற முடியுமா என்று சொல்கின்றார். ஆகவே இந்த முல்லா அந்த அரசனை ஏற இறங்க ஒரு முறை பார்க்கின்றார். பார்த்த பின்பு கூறுகின்றார், நீங்கள் உங்களுடைய பெருமதி பத்து பொற்காசுகள் தான் பெறும் என்று சொல்கின்றார். அங்கே அந்த அரசனுக்கு ஒரு ஏமாற்றம், தன்னை அவமானப்படுத்தி விட்டானோ என்று சொல்லி யோசிக்கின்றார். சொல்லி போட்டு சொல்கின்றார், என்னை அவதான் அவமானப்படுத்தவா நீ இவ்வாறு சொல்கிறாய்? நீ சொன்ன அந்த பத்து பொற்காசு நான் அணிந்திருக்கின்ற இந்த இந்த கச்சைக்குத்தான் அந்த பத்து பொற்காசு பெறும், நீ என்னை பத்து பொற்காசுக்கு பெறுமதி என்று சொல்கின்றாய் என்று சொல்லி சொல்கின்றார். பின் உடனே அந்த முல்லா சொல்கின்றார், நான் அந்த கச்சையின் பெருமதியைத்தான் கூறுகின்றேன். மனிதனுக்கு பெருமதி இல்லை, இந்த உயிரோடு இருக்கும் மட்டும்தான் மன்னனும் எங்களுடைய பதவிகளும், நாங்கள் இறந்தவுடன் எங்களுக்கு பெரும இந்த உடலுக்கு பெருமதி இல்லை. ஆகவே நான் சொன்ன இந்த பெருமதி உங்களுடைய உடலுக்கு உங்களுக்கு அல்ல, நீங்கள் அந்த அணிந்திருக்கின்ற அந்த கச்சையின் பெருமதியைத்தான் நான் கூறினேன் என்று சொல்லி போட்டார். தனிப்பட்ட முறையில் தங்கள் உடலுக்கு நான் எந்த ஒரு பெருமதியையும் நான் கூறவில்லை. ஏனென்றால் இந்த உடம்பு நிலை இல்லாதது. இதை நாங்கள் பெருமதி என்று சொல்லி நாங்கள் யோசித்தேமே ஆனால் நாங்கள் அதால் எந்த ஒரு பிரயோசனமும் இல்லை. நாங்கள் ஒரு இன்னும் ஒரு சிறு காலத்திலே நாங்கள் இறந்து விடுவோம். அதன் பின் எங்களுடைய இந்த பெருமதியை நாங்கள் எவ்வாறு மதிப்பிட முடியும் என்று சொல்கின்றார். அப்போதுதான் அந்த இறைவனும் அந்த மன்னனும் யோசிக்கின்றார், இந்த தன்னுடைய மதிப்பினுடைய பெருமதி. ஆகவே அவர் இருக்கின்ற காலத்தில் நிறைய தான தர்மங்கள் செய்கின்றார், எல்லோரையும் நல்லா மகிழ்ச்சியாக வாழ வைக்கின்றார். தனக்கென்று அரசுக்கு என்று சொல்லி வைக்காமல் அங்கே வாழ்கின்ற மக்கள் அனைவருக்கும் நிறைய தானங்களை செய்து மக்களை மகிழ்ச்சியாக வைத்திருந்து அந்த தன்னிறைவோடு தன்னுடைய ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வருகின்றார். உண்மையிலே அன்பானவர்களே, நாங்கள் எங்களுடைய இந்த யாக்கை நிலை இல்லாது. ஆகவே நாங்கள் வாழும் காலத்தில் நாங்கள் தான் பெரியவர், நான் தான் படித்தவர், நான் தான் பெரிய உத்தியோகம், என்னிடம் நிறைய பணம் இருக்கின்றது என்றெல்லாம் நாங்கள் யோசிக்காமல் இந்த இந்த நிலையில்லாத இந்த உலகத்திலே நிலையானது ஒன்று நாங்கள் மற்றவர்களுக்கு செய்கின்ற உதவிகள் தான். ஆகவே மற்றவர்களுக்கு நாங்கள் இல்லாதவர்களுக்கு உதவி செய்து நாங்கள் எல்லோருடையும் அன்பாக நாங்கள் வாழ்வது மூலம் நாங்கள் எங்களுடைய பெருமதியை நாங்கள் உயர்த்தி கொள்ளலாம் என்று கூறி அருமையான இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.